தோற்றுவாய் நூல் குரல் ஒலி வடிவில் ஆசான் ம.செந்தமிழன். இயல் ஒன்று. அன்பே இதே மனதில் நீ புத்தெழுச்சி பெறுவாய்.
தோற்றுவாய். அன்பே, இதே உடலில் நீ புத்துயிர் பெறுவாய். இதே மனதில் நீ புத்தெழுச்சி பெறுவாய். இதே வாழ்வு உன் இன்பங்களின் தோற்றுவாயாக அமையும். இதே நீ சக உயிர்களை விடுதலை பெறச் செய்வாய். இயல் ஒன்று. தோற்றுவாய். அன்பே, நலமா எனக் கேட்கும் வழக்கம் எனக்கில்லை. உன்னை முற்றும் முழுதாக அறிந்திருக்கின்றேன் என்பதால் நீ எவ்வாறு இருக்கிறாய் என்பதை நான் தெரிந்து வைத்துள்ளேன். இப்போது உன்னிடம் இந்த நீண்ட நெடிய உரையாடலை நான் துவங்குவதற்கான காரணம் நீ நலமாக இல்லை என்பதுதான். எந்நேரமும் கவலை தோய்ந்த முகத்துடன் அலைகிறாய். செயற்கையாக புன்னகைக்கிறாய். எவரை கண்டாலும் அச்சப்படுகிறாய் அல்லது இவரால் நமக்கு நன்மை கிட்டுமா என ஆசைப்படுகிறாய். பசி, தாகம், உறக்கம் ஆகிய உணர்வுகளை எல்லாம் மறந்து திரிகிறாய். காதல், காமம் ஆகிய உணர்வுகளையோ நிராகரித்து விட்டாய். நீ உணவு உட்கொள்கிறாய், அதன் சுவையை உணர்வதில்லை. நீ நீர் அருந்துகிறாய், அதன் குளிரை சுவைப்பதில்லை. நீ படுத்து கண் மூடுகிறாய், உறங்குவதில்லை. அதே போல குறிகளால் இணைகிறாய், இன்பம் கொள்வதில்லை. எல்லாம் செய்கிறாய், ஆனால் எதுவும் செய்யாமல் இருக்கிறாய். செய்தல் என்பது அன்பே உணர்ந்து உள்வாங்குதல் ஆகும். உனக்கு இதை கற்றுத்தர விரும்புகிறேன். எதை செய்தாலும் அதன் உள் நீ செல். எதை செய்தாலும் அதை உன் உள் நுழை. புளித்து போன நீராகாரத்தையும் நாசியால் முகர்ந்து அதன் மணத்தை உள்ளிழு. பின்னர் நாவினால் அதைச் சுழற்றி மெல்ல மெல்ல பருகு. தொண்டைக்குழிக்குள் அந்த புளித்த நீராகாரம் இறங்குகையில் குரல் வளையின் எல்லா செல்களுக்கும் அதன் குளிர்ச்சியை அனுப்பு.
இரைப்பைக்குள் அது விழும்போது மலை உச்சியில் பேரருவி ஒன்று கானகத்தின் கரும்பரப்பில் இறங்குவதை உணர். அந்த புளித்த நீராகாரத்தின் ஒவ்வொரு துகளும் உன் வயிற்றுக்குள் கலைந்து அலைவதை மேகக்கூட்டம் வானில் விரைவதைப் போல் காண். இவ்வாறெல்லாம் நீ உணர்ந்து பருகினால் அன்பே, அந்த நீராகாரத்தின் புளிப்பிலிருந்து உனக்கு ஆற்றல் கிட்டும். உணவில் குணமில்லை, உண்ணும் உனது மனதில் உள்ளது என்பதை எப்போது புரிந்து கொள்வாய் என ஏங்குகிறேன். உடல் செரிப்பதில்லை, மனம்தான் செரிக்கிறது என்பதை எப்போது தெரிந்து கொள்வாய் என தவிக்கிறேன். புளித்த உணவும் அழுகிய பழமும் கூட பசித்து உணர்ந்து உண்போரின் உடலுக்கு ஊட்டமாகின்றன. நான் என்பது அந்த உணவின் வடிவம் மட்டுமல்ல, அதன் குணம். நீ என்பது உன் அறிவும் தோற்றமும் மட்டுமல்ல, உன் மனம். உணவில் குணமாகவும் உன்னில் மனமாகவும் நான் அழுந்திக் கிடக்கின்றேன். ஆகவே நீ மனதால் உணர்ந்து உண்ணும்போது நான் அந்த உணவின் குணத்தை அரவணைத்து இழுக்கிறேன். நீயோ ஒவ்வொரு முறையும் உன் அறிவால் உணவை பகுக்கிறாய். உன் அச்சத்தால் என்னிடம் மன்றாடுகிறாய். அறிவும் அச்சமும் எனது வெளிப்பாடுகளின் வெளிப்பாடுகள். அவை நான் அல்ல, அவை உன் ஆதி அல்ல, அவை உன் மூலமல்ல. இலைகளின் பசுமையை கொண்டு மரத்தின் கருவை கண்டறிய இயலாது. வேர்களின் நீளத்தை அளந்து மரத்தின் வலிமையை முடிவு செய்யக்கூடாது. கரு என்பது மறைவாக இருப்பது. குணங்கள் யாவும் மறைந்துதான் கிடக்கும். வடிவங்களின் வழியாக அவற்றை மதிப்பிடாதே. ஒவ்வொரு இரவும் உறங்கும் முன் நீ மரணத்திற்கு மகிழ்ச்சியாக தயாராக வேண்டும். உறக்கம் என்பதே மரணத்தின் முன்னோட்டம்தான் அன்பே.
கண் மூடுகிறாய். மூச்சின் மீது உன் கவனம் மறைகிறது. கை கால்களை நீட்டுகிறாய், நினைவிழக்கிறாய். அவ்வளவுதான். இதன் நீட்சிதான் மரணம். ஒவ்வொரு இரவும் உனக்கு மரணத்தின் ஒத்திகையை காட்டுகிறேன். மரணம் உன்னதமானது என்பதை நீ புரிந்து கொள்வாய் என்பதற்கான ஏற்பாடு அது. ஆம் அன்பே, நிச்சயமாக மரணம் உன்னதமானதுதான். உயிரின் அறிவற்ற நிலைதான் மரணம். உயிரில் அறிவுள்ள நிலைதான் பிறப்பு. அறிவினால் நீ வந்த இடத்தை காண்கிறாய், நுகர்கிறாய், தொடுகிறாய், சுவைக்கிறாய், கேட்கிறாய். இவை ஐந்தும் பிறவியின் வழித்துணைகள். இந்த ஐந்தும் நீ வந்த இடத்திற்கானவை. நீ புறப்பட்ட இடத்தை காட்டுவதற்கெனத்தான் ஆறாவதாக மனம் கொடுக்கப்பட்டது. நீ வந்த இடத்தின் மீது பற்று கொள்கிறாய். உனக்கு அறிவு காட்டும் காட்சிகள் மீது ஆசை எழுகிறது. என் பிள்ளை நீ, உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். வந்து சேர்ந்த இடத்தில் நீ ஓடுகிறாய், ஆடுகிறாய், வாடுகிறாய். எல்லாவற்றையும் உணர்ந்து முடி என காத்திருக்கிறேன். நீயோ உணர்வதும் இல்லை, முடிப்பதும் இல்லை. எல்லாவற்றின் மீதும் கண் வைக்கிறாய், எல்லாவற்றின் மீதும் கை வைக்கிறாய். பின்னர் எல்லாவற்றிலிருந்தும் விடுபடுகிறாய், எல்லாவற்றிலிருந்தும் விலகத் துடிக்கிறாய். உணர்ந்தது போதுமா என கேட்க வருகிறேன். நீயோ எதையுமே இன்னும் உணரவில்லையே, எதையும் இன்னும் நுகரவில்லையே என புலம்பிக் கொண்டுள்ளாய். அன்பே, சின்னஞ்சிறிய மழைத்துளி வானிலிருந்து இறங்கும்போது தன் வழியில் உள்ள காற்றோடு கலந்து அதன் நுண் துகள்களை தனக்குள் வாங்குகிறது. அம்மழைத்துளி நிலத்தில் விழும்போது நிலத்தில் உள்ள வண்ணத்தையும் குணத்தையும் உள்வாங்கிக் கொள்கிறது. வந்த இடத்தின் இயல்புகளை அப்படியே வாங்கி கொண்டால் எல்லா இடமும் உன்னிடமாகிவிடும். உறங்கும் வரை உனக்கு உன் உடலின் மீது உரிமை உண்டு. உறங்கிய பின்னர் நீ விழித்தால்தான் உன் உடல் உனக்கு கிடைக்கும். ஆயினும் எந்த நம்பிக்கையில் உறங்கச் செல்கிறாய்? உறக்கத்தை உணர்வதால் உறக்கத்திலிருந்து எழுகிறாய். இதுதான் நான் உனக்குரைக்க விரும்பும் மந்திரம். ஆம், எதை நீ முழுமையாக உணர்கிறாயோ அதை விட்டு எளிதில் வெளியேறுகிறாய். எதை நீ முழுமையாக உணர்கிறாயோ அதன் உள்ளே நீ வாழ்கிறாய்.
எதை நீ உணர்ந்து உய்க்கவில்லையோ அதற்கு நீ அடிமையாகிறாய். எதை உன்னால் முழுமையாக துய்க்க இயலவில்லையோ அதிலிருந்து கட்டாயமாக வெளியேற்றப்படுகிறாய். தம்முள் முழுமையடைந்த கோளங்களை விண்ணில் காண். அவை தம் இயக்கத்தை சீராக வைத்துக் கொள்கின்றன. அவை தம்மை சுற்றியுள்ள கோள்களையும் சீராக இயக்குகின்றன. நிலத்தின் சத்துகளையும் விண்ணிலிருந்து இறங்கும் ஆற்றல்களையும் முழுமையாக உள்வாங்கும் மரம் தானும் வலிமை அடைகிறது. தன்னோடு வாழும் உயிர்களுக்கு அன்பை பரிமாறுகிறது. நிறைவு பெறாத கற்கள் பல விண்ணில் அலைகின்றன. அவற்றில் எதுவும் தன் பயணத்தை தானே முடிவெடுப்பதில்லை. முழுமையடைந்த கோளங்களின் விண்மீன்களின் ஈர்ப்பு விசையால் அக்கற்கள் யாவும் அலைக்கழிக்கப்படுகின்றன. சுயமாக நிலத்தில் வேர் இறக்காமல் மரங்களின் கிளைகளில் வாழும் ஒட்டுண்ணி கொடிகள் கிளைகள் முறிந்தால் தாமும் அழிகின்றன. அன்பே, நீ ஏன் உன்னுள் முழுமையை காண மறுக்கிறாய்? முழுமை என்பது வாழ்வின் முடிவல்ல, அதுதான் தொடக்கம், அதுதான் தோற்றுவாய்.